வணக்கம். இன்று அருங்காட்சியகத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் நான் அதில் பேர் மேல் எழுதிக்கிறேன் பாருங்கள், Musée National des Arts Asiatiques. இந்த இது வந்து பிரான்ஸில் மாதத்தின் முதல் வார ஞாயிற்றுக்கிழமையில் வந்து சில அருங்காட்சியகங்கள் வந்து இலவசமாக பார்க்கலாம். அந்த வகையில் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங் இதில் வந்து அருங்காட்சியகத்தில் வந்து வரலாற்று சம்பந்தமாக, அறிவியல் சம்பந்தமாக அல்லது கலைநய மிக்க பொருட்களும் இருக்கும். இந்த வகையில் இங்கே வந்து இந்தியா, ஜப்பான், சீனா, இமாலயா, கம்போச்சியா போன்ற நாடுகளுக்குரிய இவை வந்து இங்கே இருந்தது. இவை வந்து அநேகமாக எல்லாமே கிறிஸ்துவ முன் கிறிஸ்துவ பின் உள்ள சிலைகள் போன்றவைகள் இங்கே இருந்தது. அதைத்தான் இப்போ கண்டுகளித்து தான் அதை உங்களுக்கு காட்டுகிறோம். பார்க்க முடியாதவை பார்த்து கொள்ளுங்கள். பார்க்க முடிந்தவை வரும் மாதங்களில் நீங்கள் வேண்டுமென்றால் பார்த்து போ போய் பாருங்கள். மிகவும் நல்லதாக இருந்தது எங்களுக்கு. இது வந்து இந்தியாவுடைய சிலைகள், அதாவது சமயத்தோடு சம்மந்தப்பட்டது. இதில் விஷ்ணு, கிருஷ்ணா அவைர சிலைகள்லாம் இங்கே இருக்குது, பாருங்கள். நன்றி, வணக்கம்.